பாருங்க, நமக்கு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான். இதை வச்சுக்கிட்டே நமக்கு ரொம்ப பிஸி, டைம் இல்லை, பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, ஜெபம் பண்ண நேரம் இல்லை. எங்கங்க ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் சர்ச்சில் வச்சாங்கன்னா வர்றதுக்கு நேரம் இல்லை. கேட்டால் சொல்கிறோம் பிஸி பிஸி பிஸி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாவீது எப்பொழுதும் கர்த்தரை என்ன பண்ணானா, தனக்கு முன்பாக வைத்திருந்தான். இயேசு சொல்றாரு, அவ்வளோ பிஸியாக மினிஸ்ட்ரி பண்ண இயேசு சாப்பிட கூட நேரம் இல்லையாமா, துரத்தி துரத்தி ஊழியம் பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் ஜனங்க தேடி வந்திருக்காங்க. அவர் சொல்றாரு, பிதா எப்பொழுதும் என்னை தனியே இருக்க விடுகிறது இல்லை. எப்படி இவங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா, இதுதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். ஒவ்வொரு நாளும் என்ன வேலை பண்ணாலும் சரி, கர்த்தரை பத்தின எண்ணம் ஒன்று என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும். ஒரு துதியோ ஸ்தோத்திரமோ பாட்டோ ஒரு வசனமோ ஏதோ ஒன்று. அதாவது நமக்கும் பரலோகத்துக்கும் கனெக்ஷன் மட்டும் கட்டே ஆகக்கூடாது. அந்த ஒரு தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமா இருந்தார்கள் இருக்குல்ல, அது நம்ம மைண்ட்ல இருந்துட்டே இருக்கணும். அதைத்தான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நான் சில பரிசுத்தவான்கள்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறேன் கொஞ்ச நாள். அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அவங்க இரவில் படுத்து நல்லா மீட்டிங் முடிச்சுட்டு, அதாவது சில நேரத்தில் உங்களுக்கு தெரியாது, ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்ணால் பயங்கரமாக அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும், அவ்வளோ டயர்டாகிடும், ஸ்பிரிச்சுவலி வார்ஃபேர் மாதிரி இருக்கும் அது. அவங்க போய் நல்லா படுத்து தூங்குவாங்க. தூங்கின பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க திரும்பி படுக்கும்போது, இந்த பக்கம் திரும்பி படுக்கும்போதெல்லாம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு சொல்லுவாங்க. நான் காலையில் கேட்பேன், என்னென்ன நைட்டெல்லாம் ரொம்ப உடம்பு வலியா, தூங்கலையா, சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்களே அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே தம்பி, நல்லா தூங்கிட்டேனே. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அவர்கள் சரீரம் தூங்குகிறது, ஆத்மாவோ விழித்து தேவனை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த ஆத்மாவில் அவருக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷன் விட்டே போகலை. இதற்கு பேர் தான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம். இந்த அனுபவம் நம்ம அத்தனை பேருக்கும் வரணும். இந்த அனுபவம் வர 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 நீங்கள் வருகையில் நெருங்குறீங்கன்னு அர்த்தம். எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கும் தேவனுக்கும் கனெக்ஷன் தூரமாகுதோ வருகை உங்களுக்கு தூரமாகுதுன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏர்லி மார்னிங் எழுந்திரிக்கணும். தேவ சமூகத்தில் முதல் ஒரு மணி நேரத்தை கொடுத்துடணும். First one hour with God.